அன்பார்ந்த எனதருமை யூடியூப் நேயர்களுக்கு வணக்கம். இதுவும் ஒரு முக்கியமான பதிவு தான். முக்கியமான பதிவு அப்படின்னு சொல்லி வரும்போது, புதன் கிரகம் அப்படின்னு சொல்லி வந்தாலே, புதன் என்று சொன்னாலே பிரச்சனைக்குரியது தான், பிரச்சனைக்கு உரியது தான். அது எந்த இடத்துல இருக்கோ அந்த இடத்துல ஒரு பிரச்சனை வந்து கண்டிப்பாக இருக்கும். அப்ப பிரச்சனை இருக்கும் அப்படின்னு சொல்லி வரும்போது புதனை இப்படியே எல்லாரும் சொல்லிட்டே போயிடலாமா, அதற்கு ஒரு தீர்வு வேண்டாமா அப்படிங்கிற ஒரு எல்லாருக்குமே ஒரு எல்லாரும் வந்து புதன் திசை ஓடும் போது அவர் காலபுருஷனுக்கு 6ஆம் இடமாக அங்கம் வகிக்கின்ற காரணத்தினால நோய், கடன், பிரச்சனையில மாட்டிக்கிடுறது, பூமி சார்ந்த விஷயத்தில் வந்து என்ன சொன்னா பிரச்சனைகளில் மாட்டிக்கொள்வது, இந்த மாதிரி ஒரு விஷயங்களை அவர் செய்து கொண்டுதான் இருப்பார். அப்ப புதன் திசை ஓடும் போதோ புதன் புத்தி ஓடும் போதோ நாம் ரொம்ப கவனமா இருக்கணும். புதன் எந்த கட்டத்தில் இருக்கிறாரோ அந்த கட்டத்தில் வந்து என்ன சொன்னா ஒரு ஏமாற்றம் என்பது ஒன்று உண்டு. அந்த ஏமாற்றத்தை வந்து என்ன சொன்னா நம்ம தவிர்க்கணும். அதுதான் அங்க இருக்கிற முக்கியமான விஷயம். அப்ப தவிர்க்கணும் அப்படின்னு சொல்லி வரும்போது நாம் என்ன செஞ்சா வந்து சரியா வரும் அப்படின்னா, முதலில் வந்து அது உங்களுக்கு எந்த இடத்தில் வந்து முக்கியத்துவமாக இருக்கிறது. 12 கட்டத்துல எல்லா கட்டமுமே முக்கியத்துவம் தான். ஆனால் கர்மா என்பது என்ன சொல்றான்னா வந்து, கர்மா என்பது என்ன சொன்னா, நாம் போன பிறவியில் வந்து ஏமாற்றிய இடம், நம்ம ஏமாத்தினது தான், நம்ம ஏமாத்தினது இப்பிறவியில் அவர் அங்க வந்து உட்கார்ந்துருக்கார். அப்ப இப்பிறவியில் அவங்க வந்து உட்கார்ந்துருக்கிற காரணத்தினால நம்ம என்ன செய்யணும்னா, நம்ம வந்து புதன் எந்த இடத்துல இருந்தாலும் ரொம்ப கவனமா இருக்கும். 1ஆம் இடத்துல இருக்காரா, உங்களை நீங்களே ஏமாற்ற வேண்டியதோ உங்களை யாரோ ஏமாற்ற வேண்டியதோ வரும். 2ஆம் இடத்துல இருக்கா தன குடும்ப ஸ்தானம் பிரச்சனைக்குரியதா இருக்கும். 3ஆம் இடத்துல இருக்கிறதா புகழ் கீர்த்தி ஸ்தானத்துல பிரச்சனையா இருக்கும். 4ஆம் இடத்துல போய் உட்கார்ந்துருக்குதா கண்டிப்பாக பிரச்சனை இருக்கும். 5ஆம் இடத்துல போய் உட்கார்ந்துருக்கோம் புத்திரர்களால் புத்திர நாம் ஏமாற்றப்படுவோம். இல்லை புத்திரர்களுக்கு நாம் சரியான ஒரு கைடன்ஸ் கொடுக்க முடியாம பிரச்சனைக்குள்ளும். 6ஆம் இடத்தில் இருக்கிறதா அதுவும் பிரச்சனைக்குரியதுதான். 7ஆம் இடத்தில் இருக்கக்கூடியதா, 7ஆம் இடத்தில் வந்து புதன் இருந்தால் என்ன செய்யணும், நட்பு ரீதியில் வந்து நீங்கள் ஏமாற்றப்படுவீர்கள். தயவு செய்து வந்து 7ஆம் இடத்தில் புதன் இருந்து எந்த ஒரு மனிதனும் என்ன செய்யணும், தன்னுடைய வீட்டுக்கு நண்பரை கூட்டிட்டு போகாதீங்க. ஒரு டீ காஃபி கூட வந்து குடிக்கிறதுக்கு வாங்க அப்படின்னு சொல்லிட்டு நீங்க போனீங்கன்னா அங்க வந்து ஒரு தேவையில்லாத வந்து என்ன சொல்லலாம்னா நட்பு பழக்க வழக்கங்கள் வந்து குடும்பத்தில் உள்ள உறவுகளில் வந்து நம்ம உறவுகளில் வந்து அந்த நண்பருக்கு வந்து அதனால் பாதிக்கப்படுவீர்கள். அது உங்களுக்கு என்ன சொன்னா, அந்த வந்த நண்பர் வந்து உண்ட வீட்டுக்கு ரெண்டகம் செய்யக்கூடிய ஒரு சூழ்நிலைக்கு தள்ளப்படுவார். இது யாரு காரணம்னா இந்த புதன். 8ஆம் இடத்தில் போய் புதன் இருந்தால் அருமை அருமை அருமை. ஏன்னா மற்ற கட்டங்களில் இருந்தால் கூட வந்து என்ன சொல்றான்னா, நம்ம வந்து அதற்கு நம்ம குறை சொல்லித்தான் ஆகணும். 8ஆம் இடத்தில் இருந்தால் மறைந்த புதன் நிறைந்த பலன் தருவார். இது சாஸ்திர ரீதியாக நாங்கள் அனுபவிச்சு பார்த்து அதுல ஒரு பெரிய வெற்றியை பெற்றோம். மறைந்த புதன் நிறைந்த அதை தந்துருவார், அதுல எந்த வித மாற்று கருத்துமே கிடையாது. அதுக்கடுத்து என்ன சொன்னா, 9ஆம் இடத்தில் பொதுவார் புதன். தந்தை இடத்தில் ஆன்மீகம் சார்ந்த இடத்தில் ஒரு ஏமாற்றம் இருக்கும். தந்தை ஆன்மீகம் சார்ந்த இடம். 9ஆம் பாவம் உண்டான காரத்துவத்தில் ஒரு பிரச்சனை. 10ஆம் பாவத்தில் போய் இருந்தால் தொழிலில் ஏமாற்றம் இருக்கும். ஆனா 10ஆம் இடத்தில் புதன் இருந்தால் பச்சைமேட்டு கையெழுத்து போடுவாங்க அப்படிங்கிற அளவுக்கு வந்து ஒன்று சொன்ன ஒரு பேச்செல்லாம் நடைபெறும், அது இருக்கும். ஆனால் அந்த கையெழுத்திலே போட்டு மாட்டி நீங்க மாட்டிக்கிடுவீங்க. உங்க கையெழுத்து வந்து யோகமானது, பச்சைமேட்டு கையெழுத்து போட்டது யோகமானது. அந்த பச்சைமேட்டு கையெழுத்து வந்து இன்னொருத்தனுக்கு போட்டு என்ன சொல்றான்னா வந்து லஞ்ச லாவண்யத்தில் போய் மாட்டி விட்டுருவோம். 11ஆம் இடம், நீங்கள் வந்து 11ஆம் இடம் என்பது லாபஸ்தானம் மட்டும் எல்லாரும் நினைச்சிட்டு இருக்கீங்க. 11ஆம் இடம் என்பது உபய கலத்திரம். அதுக்கு உண்மையான பேரே உபய கலத்திரம் தான். லாபஸ்தானாதிபதி அப்படிம்பாங்க, மூத்த சகோதரஸ்தானம். என்னை பொறுத்தளவில் அது உபய கலத்திரஸ்தானம். அதுல புதன் இருந்தால் நீங்கள் வந்து என்ன சொல்லலாம்னா உங்களுடைய உபய கலத்திரத்தால் ஏமாற்றப்படுவீர்கள். உபய கலத்திரத்தால் ஏமாற்றப்படுவீர்கள். அதுல கவனமா இருக்கணும். 12ஆம் இடத்தில் போய் புதன் இருந்தால் எப்பயுமே கட்டில் சார்ந்த பிரச்சனையில், விரயம் சார்ந்த பிரச்சனையில் நமக்கு ஒரு பிரச்சனை இருந்துகிட்டே இருக்கும். அதை நம்ம சால்வேஷன். இத்தனை இருந்தும் வந்து இந்த புதனை வந்து எதுல வச்சியா கட்டுப்படுத்தணும் அப்படின்னா, ஏன்னா அது நமக்கு எந்தெந்த, இப்ப எனக்கு 2ஆம் இடத்துல இருக்கு, 2ஆம் இடத்துல இருக்கு அப்படின்னு சொல்லி வரும்போது அந்த 2ஆம் இடம் என்பது நம்ம ஜோதிடத்துறையில் இருக்கிறதுனால நமக்கு கொஞ்சம் வந்து பாதிப்பு கம்மி. இல்லைன்னா குடும்பத்தை வச்சிருவான், பேச்சுல வந்து என்ன சொல்றான்னா வந்து வாக்குறுதி கொடுத்து வந்து என்ன சில நேரங்களை நடைமுறைப்படுத்த முடியாது. நம்ம ஒரு வாக்குறுதி கொடுத்துருப்போம், நடைமுறைப்படுத்த முடியாது. அதிக நேரம் வந்து என்ன சொல்றான்னா வீட்டுல இருக்க முடியாது. ஏன்னா 2ஆம் இடம் வந்து என்ன சொன்னான்னா எதிர்பார்த்துட்டு இருப்பாங்க. 7 மணிக்கு வந்துடணும்னு தான் எல்லாரும் நினைப்பாங்க. நான் 8, 8:45, 9 மணிக்கு தான் வீட்டுக்கு போவேன். 8:45, 9 மணிக்கு தான் வீட்டுக்கு போவேன். காரணம் வந்து என்ன சொன்னா வேற வழி இல்லை. இந்த இப்பதான் பேச ஆரம்பிச்சிருக்கேன் 5:30க்கு. இனிமே நான் பேசி முடிச்சு நீட் பண்ணிட்டு நான் இருக்கிற இப்ப இருக்க வேலை பார்த்துக்கிட்டு இருக்கிற இடத்துல இருந்து 1.5 மணி நேரம் பிரயாணம். காரில் தான் போறோம்னாலும் என்ன சொன்னான்னா வந்து அந்த ஒரு தன்மையை வந்து கரெக்டா வந்து என்ன சொன்னான்னா, நான் அலுவலகத்தில் இருந்த நாட்கள் வந்து ஜாஸ்தி, வீட்டில் இருந்த நாட்கள் இரவு மட்டும்தான். அது வந்து ஒரு 9 மணிக்கு போயிட்டோம்னா மறுநாள் காலையில வந்து ஒரு 10 மணி வரை, 12 மணி நேரம் 13 மணி நேரம் கண்டிப்பா வீட்டில் இருப்பேன். அது இரவு என்பது வந்து ஒரு 7 மணி நேரம் தூக்கம் போயிரும்ல. இதெல்லாம் வந்து நம்ம பரீட்சித்து பார்த்த ஒன்று, பரீட்சித்து பார்க்காத ஒன்று கிடையாது. அப்ப எல்லா மனிதனுமே வந்து என்ன சொன்னா புதனை வந்து கண்ட்ரோல் பண்ணக்கூடிய சக்தி என்று ஒன்று இருக்கிறது. அந்த புதனை கண்ட்ரோல் பண்ணக்கூடிய சக்தி, புதனுடைய அதிதேவதை யாருன்னு நினைச்சீங்க? குபேரன் தான் புதனுடைய அதிதேவதை. புதன் தான் குபேரனுடைய அதிதேவதை. அப்ப புதன் தான் குபேரனுடைய அதிதேவதை அப்படின்னு சொல்லி வரும்போது குபேரனுக்கு வந்து என்ன சொன்னான்னா வந்து எப்பயுமே சம்பா அரிசியா இருக்கணும். அந்த சம்பா அரிசியில் செய்த அவல் நிவேதானம் செய்ய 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 என்ன சொன்னா புதனுடைய தோஷம் குறையும். புதனுடைய தோஷம் வந்து கண்டிப்பாக குறையும். அப்ப நம்ம வந்து என்ன சொன்னான்னா எப்பயுமே புதன் நமக்கு ஒரு முக்கியமான 2ஆம் இடமோ 4ஆம் இடமோ எந்த இடத்துல இருந்தாலும் அதோடைய தேவைகளை வந்து நாம் அனுபவிக்கணும். அதுல ஏமாற்றம் இருக்கக்கூடாது, பிரச்சனை இருக்கக்கூடாது என்று நினைப்பவர்கள் புதனின் அதிதேவதையான குபேரனுக்கு சம்பா அரிசியில் செய்த அவல் நிவேதானம் செய்ய நிரந்தரமான ஏமாற்றம் வராது. நிரந்தரமான ஏமாற்றம் வராதுன்னா சுதாரிச்சுக்கிடுவோம். ஒருத்தர் குழிக்குள்ள விழுகிறதுக்கு வந்து ரெடி பண்ணிட்டாங்க அப்படின்னு சொல்லிட்டு நம்ம கடைசி நிமிடத்தில் நாம் காப்பாற்றப்படுவோம். இந்த சம்பா அரிசி அவல் வந்து நிவேதானம் பண்ணுவது தானம் பண்ணுவது. நிவேதானம் பண்ணுவதனால் குபேரனுக்கு, புதனுடைய அதிதேவதையாகிய குபேரனுக்கு வந்து என்ன சொன்னான்னா அவள் வந்து என்ன சொன்னான்னா வந்து நல்லா சம்பா அரிசி அவளை வந்து என்ன சொன்னான்னா கொஞ்சம் ஜீனி போட்டு என்ன சொன்னான்னா வெண்ணி தண்ணியில நல்லா பிரட்டி நீட் பண்ணி வச்சாங்கன்னா சாப்பிட்றதுக்கு சூப்பரா இருக்கும். சாப்பிட்றதுக்கு சூப்பரா இருக்கும். அப்ப சாப்பிட்றதுக்கு சூப்பரா இருக்கும். அதை நிவேதானம் வச்சு நம்ம சாப்பிட்றதுனால நிரந்தரமான செல்வம் பெற, நிரந்தரமான செல்வம் இருக்கும். இது எல்லாரும் செய்யறது இல்லை. என்ன காரணம்னா எப்பயுமே நம்ம ஒரு நடைமுறையில வந்து ஒரு ஒழுக்க நடைமுறைகளை நீங்கள் கடைபிடிக்க கடைபிடிக்க உங்களுக்கு கண்டிப்பா வெற்றி கிடைக்கும். அப்ப அந்த நடைமுறையில் வந்து ஏதாவது ஒன்றை பிடித்து கொள்ளுங்கள். உங்களுக்கு புதன் பாகிஸ்தானாதிபதியா இருக்காரா, 2 குடையவராக இருக்கிறாரா, அல்லது 4 குடையவராக இருக்கு, எந்த கட்டமாக இருந்தாலும் அந்த கட்டத்தில் வந்து ஒரு விருத்தி வேண்டும் என்று சொன்னால் நீங்கள் வந்து என்ன சொல்லணும், குபேரன் என்று சொல்லக்கூடிய இந்த தொந்தி வச்சிருக்காருல அவரெல்லாம் வச்சு கும்பிடக்கூடாது. தொந்தி வைக்கிறது வந்து அது சீனாவில் வசித்த ஒரு சித்தர் தான் அவர். அதனால புரிஞ்சுக்கிடுங்க. நம்ம வந்து என்ன அவர் குபேரன் குபேரங்க, அவர் சீனாவில் வந்து வசித்த ஒரு சித்தர். நம்மளுடைய நெட்டில் நீங்க வந்து கலெக்ட் பண்ணீங்கன்னா கண்டிப்பாக குபேரனுடைய ஃபேமிலியோட இருக்கிற படம் கையில கீரிப்பிள்ளை வச்சிருப்பார்.
அதை வந்து என்ன சொன்னா வந்து ஒரு A4 சைஸ்லயோ அதுக்கு அடுத்த சைஸ்லயோ நீங்க வந்து பிரிண்ட் எடுத்து நல்லா போட்டோவை ரெடி பண்ணி வச்சுக்கிடுங்க. உங்களுடைய ஜாதகத்தில் வந்து புதன் எந்த இடத்தில் இருக்கிறாரோ அந்த நாள் அப்படின்னு கூட வேண்டாம், புதன் எந்த கட்டத்தில் இருக்கிறாரோ அந்த கிழமையில் புதன் எந்த கட்டத்தில் இருக்கிறாரோ அந்த கிழமையில் புதனுடைய ஓரையில் அந்த குபேரனுடைய படத்தை வச்சு ரெண்டு நெய் தீபங்கள் போட்டு அந்த சம்பா அவள் வந்து நிவேதானமாக வைத்து நீங்க வாட்டு சாமி கும்பிட்டேன்னு வைங்க, செல்வம் பிச்சு நன்றாக வரும். வராதுன்னா சொல்ல முடியாது. பிரபஞ்சம் வந்து கொடுக்கத்தான் காத்திருக்கிறது. நீங்கள் வந்து எப்பயுமே என்ன சொன்னா, ஒன்றை எதிர்பார்த்திருக்கும் போது பிரபஞ்சம் கொடுக்காது. பிரபஞ்சத்திட்ட வந்து நீங்க சொல்லிட்டு வந்து நடந்தா நடக்குது, நடக்காட்ட போ அப்படின்னு சொல்லிட்டு நீங்க வாட்டுக்கு உங்களுடைய வேலையை பார்த்தீர்கள் என்று சொன்னால் பிரபஞ்சம் வந்து என்ன சொன்னா கண்டிப்பாக வந்து உங்களை விரட்டிட்டு வரும், என்ன வாங்காம போற அப்படின்ட்டு. நீங்க கேட்டீங்கன்னா கொடுக்காது. இதுதான் பிரபஞ்சத்தோடைய ரகசியம். இதை நான் நிறைய நாள் பரிசித்து பார்த்திருக்கிறேன்னா சில நண்பர்களிடம் வந்து என்ன செய்ய, என்னத்த பேச விடு, கழுதை பிடிச்சிட்டு நம்ம போய் ஆர்வமா போவோம். அவங்க அந்த நேரம் நம்ம என்ன அப்படின்னு, ஆனால் அவர்களே திரும்ப கூப்பிடுவோம், என்ன சார் பேசாம போயிட்டீங்க அப்படிமா அப்படி நினைச்சுக்கிடுவேன். பிரபஞ்சம் நாம் வெறுத்து ஒதுக்கினால் நமக்கு வந்து என்ன சொன்னாலும் அள்ளி கொடுக்கும், நாம் விரும்பி போனால் நம்மளை வந்து தள்ளிவிடும் என்பது சாஸ்திரம். அதனால நீங்கள் எப்பயுமே வந்து என்ன சொன்னா கவலைப்பட வேண்டிய அவசியமே கிடையாது. நிரந்தரமான செல்வத்தை வந்து நீங்கள் பெறுவதற்கு இந்த புதனை நீங்கள் உங்க ஜாதக ரீதியா பயன்படுத்தலாம், குபேரனை பயன்படுத்தலாம். அதே சமயத்தில் வந்து என்ன சொல்றான்னா, நீங்கள் உங்களுடைய வாழ்க்கையில் வந்து புதனுடைய காரத்துவமான ஏமாற்றுதலை சந்திக்காமல் இருக்க வேண்டும். ஏமாற்றுதலை சந்திக்காமல் இருக்கணும். புதன் திசையில எல்லாருமே வந்து ஒண்ணு நோய், இல்ல கடனை, இல்லைன்னா பிரச்சனை, பூமி சார்ந்த பிரச்சனை, இத்தனை வரும். எனக்கெல்லாம் புதன் திசை ஓடுது. உடல் ரீதியாக நம்ம எதை வந்து ஒண்ணு ஜெயிச்சாலும் அடுத்த ஒண்ணு வந்து என்ன சொன்னா, இதை முடிச்சிட்டியா, அடுத்து இந்த ஒண்ணு வந்துருச்சு அப்படின்னு சொல்லிட்டு உடல் ரீதியா சின்ன சின்ன பிரச்சனைகள் வந்து கொடுத்துட்டு இருக்காரு. நம்ம கொஞ்சம் அதுல இருந்து தெளிவான ஆளுங்கிறதுனால பெரிதாக தாக்கங்கள் இருக்காது, பெரிதா இருக்காது, ஆனா இருக்கும். அது வந்து நம்மளை வந்து என்ன சொன்ன உயிர்கொல்லியாக வராது. ஆனால் உபாதை என்பதை வந்து இந்த புதன் கொடுத்து கொண்டுதான் இருப்பான். என்ன காரணம் அப்படின்னா, அவன் எப்பயுமே வந்து என்ன காலபுருஷனுடைய ஆறுக்குடையவன் என்ன செய்வான்? ஆறுக்குடையவன் ரோகம் பிணியைத்தான் கொடுப்பான். அப்ப இதுல ரெண்டு பிளஸ், ஒரு மைனஸ் பாயிண்ட் இருக்கு, ஒரு பிளஸ் பாயிண்ட் இருக்கு. புதன் கெடுப்பான் என்று சொல்லியாச்சு. ஆனால் அதே சமயத்தில் குபேர சம்பத்தை கொடுப்பதில் குபேரனுடைய அதிதேவதையாகிய புதனுடைய அதிதேவதையாகிய குபேரனை வந்து நீங்கள் பிடித்து பெரிய செல்வாக்க உடையவர்களாக வரலாம். இன்னொன்னு, லாட்ரி யோகங்களை கொடுக்கவன் புதன் தான். இன்னும் எத்தனை பேர் மறைமுகமா லாட்ரி டிக்கெட் யோகம் அடிச்சிட்டு இருக்காங்க. அப்ப சம்பா அவல் கடைகள்ல கிடைக்கும். சம்பா அவல் வாங்கி வச்சு யார் ஒரு வந்து என்ன குபேரனை இன்னார் தான் கும்பிடணும், இவங்க தான் கும்பிடணும், இந்த ராசிக்காரங்க தான் கும்பிடணுங்கிற அவசியம்லாம் கிடையாது. எல்லாருமே கும்பிடணும். ஏன்னா புதன் வந்து நம்ம ஜாதகத்தில் நமக்கு ஒரு கட்டத்தில் இருக்கத்தானே செய்யறாரு. அப்ப அவரை நீங்கள் தாராளமாக கும்பிடலாம், எந்தவித பிரச்சனையும் இருக்காது. கண்டிப்பாக நீங்கள் உங்கள் புதன் எந்த நட்சத்திரத்தில் உட்கார்ந்துருக்கானோ அதற்குண்டான கிழமை, அதற்குண்டான புதன் ஓரை, அவ்வளவுதான். குபேரனுடைய படம் ரெடி பண்ணி வச்சுக்கிடுங்க. நீட்டாக வந்து என்ன சொல்லலாம்னா அழகா சம்பாவில் வந்து இனிப்பு போட்டு நல்லா வெந்நீர்ல விரவி வைங்க. 2 தீபம் போடுங்க. கொஞ்சம் வந்து என்ன சொல்லணும்னா துளசி, துளசி துளசியை பார்த்தால் துளசி வந்து என்ன சொன்னா புதனுக்கு ரொம்ப பிடிக்கும். அதே சமயத்துல பெருமாளுக்கு துளசி ரொம்ப பிடிக்கும். அந்த துளசி வந்து கருந்துளசியோ பேத்துளசியோ ஒரு மனிதன் வந்து வீட்டில் வைத்து அதை நீங்கள் வந்து கனம் பண்ணுங்கள். அதை கும்பிடுங்க. கும்பிட்டீங்கன்னா அன்னைக்கு பணம் வரும், கண்டிப்பா வரும். இது ஒரு விதமான வழி. இதெல்லாம் நம்ம சரி பண்ணி பார்த்துருக்கோம், கண்டிப்பாக வரும். அதனால எல்லா மனிதருமே புதன் ஒரு விதத்தில் வந்து தொந்தரவுக்காரனாக இருந்தாலும் அவன் நம்முடைய வாழ்க்கையில் வந்து என்ன சொல்லலாம்னா வந்து குபேர சம்பத்தை கொடுப்பதில் வந்து அவனும் ஒரு அங்கம் வகிக்கிறான் என்பது உண்மையிலும் உண்மை, உண்மையிலும் கண்டிப்பாக உண்மை. அவன் இருக்கின்ற இடத்தில் வந்து ஒரு பிரச்சனையும் இருக்கும், ஒரு அதிர்ஷ்டமும் இருக்கும். பிரச்சனையை கொடுக்கறவன் தான் அதிர்ஷ்டத்தை கொடுப்பான். இதை ஞாபகத்தில் வச்சுக்கணும். பிரச்சனையை கொடுக்காதவங்க நார்மலா இருக்கிறவங்க வந்து ஒன்றும் செய்ய முடியாது. பிரச்சனையை கொடுக்கறவன் தான் அதிர்ஷ்டத்தை கொடுப்பான். அப்ப இந்த இதை நீங்கள் வந்து என்ன சொன்னான்னா வந்து நடைமுறைப்படுத்துங்கள். உங்களுடைய வாழ்க்கையில் வந்து என்ன சொன்னா நிரந்தரமான செல்வம் வம்சத்தில் வந்து தங்கும் அப்படின்ட்டான். இதை ரெகுலரா பிடிக்கணும். நம்ம ஜாதகத்தில் புதன் இருக்கின்ற நட்சத்திரத்துடைய கிழமை, புதன் ஓரை, இவ்வளவுதான் கனெக்டிவிட்டி ஆயிரும். சம்பாவல் இலகுவானது, எந்த கோயிலுக்கும் போக வேண்டாம். 10 துளசியை வந்து என்ன சொல்றான்னா அந்த அவல் மேலேயே வந்து 10 துளசியை போட்டு நீட் பண்ணிட்டு என்ன சொல்ற சாமியை கும்பிட்டுட்டு அந்த அவலை வந்து குடும்பத்தாரோடு சாப்பிடுங்கள். கண்டிப்பாக ஏமாற்றமும் தவிர்க்கப்படும். பிளஸ் வந்து என்ன சொன்னான்னா வந்து நீங்களும் என்ன சொன்னான்னா என்ன ஆவீங்க, குபேர சம்பத்து உங்களுக்கு கிடைக்கும். ரெண்டாவது, எந்த ஒரு மனிதன் தன்னுடைய ஜாதகத்தில் வந்து புதனால் பாதிக்கப்படக்கூடாது என்று சொன்னால் சம்பா ஆவலை தானம் பண்ணுங்கள். சம்பா ஆவலை தானம் பண்ண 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 என்ன சொன்னான்னா அந்த புதனுடைய தோஷம் போகும். புதனுடைய தோஷம் கண்டிப்பாக போகும். பரீட்சித்து பாருங்கள், வெற்றி பெறுங்கள் என்று கூறி உங்களிடமிருந்து வெற்றி விடைபெறுவது சிப்பிப்பாறை ஜோதிடர் சாதி ராகவன் ஜெயபாலாஜி. சுகமே சொல்க, சுகமே சொல்க, வாழ்க வளமுடன், வாழ்க வளமுடன். வணக்கம், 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 வணக்கம்.